வேற ஏதோ வேலை செஞ்சு பொழைக்கலாம்ல, படிப்பு ஏன் மட்டும்?
நான் ஒண்ணு சொல்லட்டுமா? வேலை பார்ப்பது என்பது படிப்பதற்கும் வேலை பார்ப்பதற்கும் சம்பந்தம் கிடையாது. நீ என்ன வேணாலும் பார்க்கலாம், தொழில் என்ன வேணுமா நான் செஞ்சுக்கலாம். ஆனா ஒண்ணு சொல்றேன், படிச்சுட்டு செய், படிச்சுட்டு முடிவு பண்ணு, படிக்காம முடிவு பண்ணிடாத. உன்னை வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணுவாங்க. நீ படிக்கலனா கூட சம்பாதிச்சுக்கலாம்டா, சம்பாதிக்கிறது தானடா படிக்கிற. யார் சொன்னது சம்பாதிக்கிறதுக்கு படிக்கிறதுன்னு? கிடையாது. நான் வாழ்க்கையை புரிந்து கொள்வதற்கு படிக்கிறேன், வலி இல்லாமல் வாழ்வதற்கு படிக்கிறேன். என்னை யாரெல்லாம் சுரண்டுறாங்களோ அந்த சுரண்டலை தெரிந்து கொள்வதற்காக, யாரெல்லாம் சுரண்டப்படுவதை தெரியாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நான் சொல்லிக் கொடுப்பதற்காக, தலைமை ஏற்பதற்காக, நான் என் ஆயுள் வரைக்கும் மிகப்பெரிய ஞானத்தோடு வாழ்வதற்காக எனக்கு கல்வி முக்கியம். ஒண்ணும் இல்ல, பஸ்ல இருந்து கீழே இறங்கும் போது விழாம இருக்கணும்னா பிசிக்ஸ் தெரியணும், சுடுதண்ணியை ஒழுங்கா ப்ராப்பரா குடிக்கணும்னா உனக்கு கெமிஸ்ட்ரி தெரியும், உனக்கு சாப்பிட்ட சாப்பாடு செரிக்குதா செரிக்கலையான்னு ஒரு புத்தி இருக்குன்னா அதுக்கு பயாலஜி தெரியும். நம் ஆரோக்கியம், நம் மனம், நம் புத்தி எல்லாவற்றையும் நாம் நிர்வகிக்க கல்வி ஒன்றுதான் கருவி, ஆயுதம். படித்தால் தான் நமக்கு சுயமரியாதை, படித்தால் தான் நமக்கு பவர், படித்தால் தான் நமக்கான உரிமை, படித்தால் தான் நம் கடமை என்னன்னு நமக்கு தெரியும். அதனால் படிச்சிரு. கல்வி உயிரை காப்பாற்றும் குழந்தைய, கல்வி மானத்தை காப்பாற்றும், கல்வி விடுதலை தரும், கல்வி சுதந்திரத்தை தரும், கல்வி நம்முடைய சூழலை நமக்கு உணர்த்தும். உனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு குழந்தை. நிறைய நம்முடைய முன்னோர்களுக்கு உன் வயசுல வாய்ப்பு கிடைக்கல. அவர்களெல்லாம் செய்த பெருந்தவம் உனக்கு இன்னைக்கு இந்த சீட் கிடைச்சிருக்கு, பயன்படுத்திக்கொள்.